ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம். பூவுலகம் அது இயங்க ஐம்பூதம் காரணம், மனிதகுலம் அது இயங்க நவகோள்கள் காரணம். பூதநாத தத்துவம் தேகம் சொல்வது, கோள்கள் சொல்லும் தத்துவம் பூஷன் சொல்வது. ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.
முன்வினை பின்வினை இரண்டையும் வகுத்து நல்வினை சொல்வார் பூஷண்ஜி. புண்ணிய பாவம் இரண்டையும் வகுத்து நடப்பினை சொல்வார் பூஷண்ஜி.
வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இந்த நிறைய பேர் parigarangal நிறையா கேட்குறாங்க. parigarangal சொல்லுங்கள் திருமணத்துக்கு, அப்புறம் திருமண வாழ்க்கைக்கு அப்படின்னு எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மை தயாரிக்கக்கூடிய முறை, மை வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. அதாவது வந்து இந்த மையை வெள்ளி டப்பாவில் தான் வைக்கணுங்கிற கண்டிஷன் இருக்குது. குங்குமத்தில் கூட வசீகரமான குங்குமம் இருக்குது. குங்குமத்துக்காக மந்திரம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குங்குமத்தை வந்து ஒரு தட்டில், நல்லா தாம்பாள தட்டில் பரப்பிட்டு 8 பக்கமும் பச்சை கற்பூரத்தை எரிய விட்டு அது எரிஞ்சிட்டே இருக்கணும். கற்பூரம் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கணும், ஏன்னா கறி பிடிக்கும். அந்த இடத்துல குங்குமம் நல்ல சுத்தமான தாழம்பூ குங்குமம் வைக்கலாம். கோவிலில் அர்ச்சனை பண்ணுறதை நீங்கள் மெரூன் கலரில் உள்ள மஞ்சள் கலந்த குங்குமம் அதை வைக்கலாம். இதுக்கு வந்து வசீகரத்துக்கு வந்து தாழம்பூ குங்குமம் வைக்கலாம், இல்லை அந்த குங்குமம் கூட வைக்கலாம். வச்சுட்டு ஓம் வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 24 நிமிஷமாக ஜெபம் பண்ணணும். இது மாதிரி 48 டேஸ் ஜெபம் பண்ணிங்கன்னா அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு போகிற காரியங்கள் நீங்கள் அதாவது அது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். திருப்பி திருப்பி நான் எல்லா பதிவுலையும் இதான் போடுறேன். நீங்கள் போகக்கூடிய காரியங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்கள். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சுருக்கீங்க. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, சார் எப்போவுமே 8,000 10,000க்கு மேலே நடக்காது, இந்த இப்போல்லாம் 16,000 15,000 நடக்குது சார். மாதம் ஃபுல்லாக கணக்கெடுங்க, அதோட பர்சன்டேஜ் எடுங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குல்ல, இவ்வளோ தான். இது கிடைச்சாவே பெரிய விஷயம் இல்லையா? அதை வந்து அந்த குங்குமம் செஞ்சு கொடுக்கும். அந்த அளவுக்கு அது குங்குமம். சார் my பற்றி பேசணும். இந்த மை தயாரிக்கக்கூடிய ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நிறையா மூலிகைகள் சேர்த்து மை தயாரிக்கக்கூடிய முறை, நிறையா மூலிகைகள் சேர்த்து சாம்பிராணி போடக்கூடிய முறை. அந்த சாம்பிராணி கூட நம்ம நிறையா மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக கோஷ்டம்னு ஒன்று, அப்புறம் இது இருக்குது பாருங்கள், நம்ம கருங்காலி, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சேர்த்து நம்ம சாம்பிராணி கூட செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மையில் வந்து ரொம்ப ஒரு எளிய வழி, ரொம்ப சாதா ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய முறை ஒன்று இருக்குது. என்னென்னா ஒரு நல்ல ஒரு 20-30 தர்பை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்னி மர குச்சி, விநாயகருக்கு உகந்தது வன்னி மர குச்சி, அந்த வன்னி மர குச்சி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பீஸ் கிடைச்சா கருங்காலி, ஒரு சின்ன பீஸ் கிடச்சதுன்னா செஞ்சந்தனம். இதெல்லாம் கருங்காலி சேர்க்கலைனாலும் கூட பரவாயில்ல, செஞ்சந்தனம் கிடச்சிதுன்னா ஒரு சின்ன பீஸ், இல்லைன்னா சந்தனம் ஒரு சின்ன பீஸு, செஞ்சந்தனம் சந்தனம் இல்லைன்னா கருங்காலி, இது மூணில் ஏதாவது ஒன்றை சேர்த்தா போதும். ஸோ மருதாணி விதைகள் எடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் வன்னி மர குச்சி எடுத்திருக்கீங்க, அரச மர குச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, முன்கூட்டியே வந்து ஆலமரத்தில் வடக்கு புறகமாக போகக்கூடிய வேர், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வடக்கு புறமாக போகிற வேர் ஒரு விஷயத்தை ஈர்த்து வச்சுருக்கோம், தெற்கு புறமாக வர வேர் வந்து ஒரு விஷயத்தை ஈர்த்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த வடக்கு புறமாக உள்ள வேரில் ஒரு துண்டு நல்லா காய வச்சு வச்சுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சோண்டு உமியை போட்டு கூட அதை எரிக்கலாம். இல்லை வெறுமனா கொஞ்சம் பச்சைக்கற்பூரத்தை வச்சு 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 லைட்டாக பசுனை ஊற்றி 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 எரித்து முடிஞ்ச அளவுக்கு எரித்து எடுத்துட்டு அதை நல்லா கல்வத்தில் போட்டு அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. வேணா என்ன மிக்சியில் போட்டு நல்லா எரிச்சிட்டிங்கன்னா அரையும், இல்லைன்னா அடிபடும் மிக்சியில். ஓரளவுக்கு எரிச்சிருங்க. எரித்து நல்லா எரிஞ்சதை மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா பசு நெய் சேர்த்து நல்லா இது பண்ணி, அதுக்கு ஆக்சுவலாக இன்னொரு மெத்தட் இருக்குது, அது வேணாம். அது உழுவ மீன்னு ஒன்று இருக்குது, அதோட நெய் சேர்ப்பாங்க. அது வந்து வேறு விஷயங்களுக்கு, அது நமக்கு வேண்டாம். அது ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அப்புறம் அது வேறு மாதிரி போயிடும். அதனால் வந்து பசு நெய், சுத்தமான நல்ல பசு நெய்யாக இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் எங்கேயாவது கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நீங்களே பசும்பால் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நிறைய பேருக்கு அந்த மெத்தட் தெரியும். எடுத்து அதை நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் விநாயகரோட மூல மந்திரமே போதும். அது ஒரு வசிய மந்திரம் தான். வசியம்னா நீங்கள் ஒன்று இந்த பில்லி சூனிய வசியம்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு சுத்தமான வசிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமான சுவா. இல்லை குங்குமத்துக்கு சொன்னால் பார்த்தீங்களா, வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ. இந்த மந்திரத்தை வந்து எவ்வளோ சொல்ல முடியுமோ, ஒரு நாளைக்கு 24 நிமிஷம், அது ஒரு கணக்கு. காலையில் 24, சாயந்தரம் 24 நிமிஷம் கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி சொல்ல இன்னைக்குள்ள காலகட்டத்தில் கஷ்டம். ஸோ அந்த மையை வந்து எதில் வைக்கிறது அப்படின்னா, ஒரு காப்பர் பிளேட்டில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு வெள்ளித்தட்டில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மையை வந்து நீங்கள் எந்த டப்பாவில் வேணால், எவர் சில்வரை தவிர எதில் வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம். பிளாஸ்டிக்கு, காப்பரு, இல்லைன்னா வெள்ளி, எதில் வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம். எவர் சில்வரை முடிஞ்ச அளவுக்கு இது எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. அது நல்ல ஜபம் ஒரு 48 நாள் வரலும் பண்ணலாம். இல்லை சார் அவ்வளோலாம் லாங் ப்ராசஸ், எனக்கு அவ்வளோலாம் வேண்டாம்னா ஒரு 21 நாள் பண்ணுங்க போகிறோம். அதுக்கே நல்லா வேலை செய்யும். இதை நீங்கள் போகிற இடத்துல, வியாபாரம் பண்ணுற இடத்துல, மார்க்கெட்டிங் பண்ணுற இடத்துல, உங்கள் தொழிலுக்காக நீங்கள் போகக்கூடிய கம்பெனிகளில், அதுக்கப்புறம் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, தோட்டக்கலைத்துறை பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, மருத்துவர்களோட வச்சுட்டு போகலாம். சில மருத்துவர்களுக்கு அது அசூசியாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக லாயர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஆடிட்டரு, கன்சல்டன்சி, இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க இதை நெத்தியில் மோதிர விரலில் எடுத்து கரெக்டாக புருவ மத்தியில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை வங் சிங் வசி வசி சிங் வங் சிவ சிவ அப்படின்னு அந்த மந்திரத்தை ஆழமாக ஒரு 11 வாட்டி சொல்லிட்டு வச்சுட்டு போனீங்கன்னா, நீங்கள் போய் பார்த்துட்டு ரிசல்ட் அப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து உங்களுக்கே சொல்லி கொடுத்தேன், நீங்கள் தான் செய்ய போகிறீங்க.
செஞ்சு இதை பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, வளர்ச்சினா உரிய வளர்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக அது கொடுக்கும். செஞ்சு பயனடையுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.